Trichy மாவட்டம் தாளக்குடி அருகே மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தமிழகத்தில் உள்ள பல்வேறு கிராம ஊராட்சிகளை மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் இணைத்து தரம் உயர்த்த வேண்டும் என தமிழக அரசு முடிவு செய்து அதற்கான ஆணையை வெளியிட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக லால்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தாளக்குடி, அப்பாத்துறை, எசனிக்கோரை, புதுக்குடி மற்றும் மாடக்குடி உள்ளிட்ட ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் தாளக்குடி ஊராட்சியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருச்சி லால்குடி சாலையில் தாளக்குடி பேருந்து நிறுத்தம் அருகே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது எங்கள் கிராமம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் பட்சத்தில் 100 நாள் வேலை திட்டம் கைவிடப்படும். மேலும் மாநகராட்சிக்கு குப்பை வரி, காவேரி குடிநீர் வரி, வீட்டு வரி என தனித்தனி வரி கட்ட நேரிடும். இதனை கிராம மக்கள் சமாளிப்பது என்பது இயலாத காரியமாக மாறும். எனவே எங்கள் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என போலீசாரிடம் கூறி தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த லால்குடி தாசில்தார் முருகன் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் உங்கள் கோரிக்கை உயர் அதிகாரிகளிடம் கொண்டு செல்லப்பட்டு நிவர்த்தி செய்யப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
தாளக்குடி பஞ்சாயத்துல 5 வார்டு இருக்குது. இங்க எல்லாமே ஏழை ஏழை விவசாய மக்கள் தான் வாழ்றாங்க. இந்த தாளக்குடி பஞ்சாயத்துல 90% விவசாய நிலம் தான் இருக்கு. அரசு வந்து ஒரு மாநகராட்சியா மாத்தணும்னாக்க சில வழிமுறைகள் இருக்கு. 50% 50% குறைவா இருந்தா மட்டும்தான் அதை மாநகராட்சியா மாற்ற முடியும். ஆனா 90% விவசாய நிலம் இருக்கும்போது எப்படி இந்த அரசாங்கம் வந்து மாநகராட்சியை கொண்டு வந்தாங்க? அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, தாளக்குடி பஞ்சாயத்து ஊராட்சியா இருக்குது. இதை மாநகராட்சியா மாற்றும் போது மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, குடிநீர் வசதி, வீட்டு வசதி, துப்புரவு வசதி, அது மாதிரி இட்லி கடை, இந்த வணிக உரிமம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா வந்து விலைவாசி வந்து உயர்ந்துடும். இதனால வந்து மக்கள் வந்து வரி கட்ட முடியாம வாழ்க்கையில வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இங்க இந்த தாளக்குடி பஞ்சாயத்துல இருக்கிற அனைத்து மக்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய விவசாய மக்கள். இந்த மாநகராட்சி வர்றதுனால இந்த தாளக்குடி பஞ்சாயத்துல இருக்கிற ஏழை மாணவர்களோட ஊதியம், அவங்களோட கல்வி உதவி திட்டம்லாம் முழுவதும் பாதிக்கப்படும். 100 நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும். அதனால தமிழக அரசு உடனடியாக இந்த மாநகராட்சியை வந்து தாளக்குடி பஞ்சாயத்தில் உள்ள கீரமங்கலம், முத்தம் நகர், பள்ளிவாசல், இந்த சுத்தி உள்ள எல்லா கிராமத்தில் உள்ள மாநகராட்சி வந்து உடனடியாக வந்து நீக்கணும், திரும்ப பெறணும். இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இது அரசாங்கம் செய்யலைன்னா நாங்க இது அடுத்து வரக்கூடிய இந்த எலெக்ஷன் வந்து முழுக்க எதிர்ப்பு தெரிவிப்போம். இதை வன்மையா வந்து அமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் எங்களுடைய எதிர்ப்பை வந்து கிராம பத்திரிகை சார்பாக நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.